மண் சிகிச்சை பஞ்சபூதங்களில் முதன்மையானதாக கருதப்படும் நிலத்தில் பல தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவை நம் உடலை முழுமையாக குணப்படுத்தவும் மற்றும் சிறந்த வாழ்க்கை முறையை வழிநடத்தவும் உதவுகின்றன. மாற்று மருத்துவத்தில் மண் சிகிச்சை என்பது பல நோய்களை தீர்க்க பயன்படுத்தக்கூடிய ஓர் அற்புதமான சிகிச்சை முறையாகும். மண் சிகிச்சையின் நன்மைகள்: உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. தளர்வான தசைகளை இறுக்க உதவுகிறது. சருமத்தை மென்மையாக்கி புத்துணர்ச்சியூட்டுகிறது. அரிக்கும் தோல் அழற்சி, முகப்பரு, சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்களுக்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. எனவே செரிமானத்தை மேம்படுத்துகிறது. உடல் தளர்வு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. மண் குளியல். முழு உடலிலும் களிமண், புற்று மண், கரி மற்றும் சூடான மூலிகை தண்ணீரில் குளிப்பது. மண் பூச்சு. உடலின் குறிப்பிட்ட பகுதிகளில் களிமண் அல்லது புற்றுமண் பூச்சு போடுவது. மண் சிகிச்சை இயற்கை மருத்துவத்தில் ஒரு பயனுள்ள சிகிச்சை முறையாகும். இது உடல்நலம் மற்றும் தோல் சம்பந்தமான பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக பயன்படுகிறது. மண் என்பது 5 நித்திய கூறுகளில் ஒன்றான பூமிக்கு ஒத்திருக்கிறது. மண் சிகிச்சை என்பது நம் உடலில் சரியாக தயாரிக்கப்பட்ட சேற்றை பயன்படுத்துவதாகும். மனிதன் தரையில் வெறுங்காலுடன் நடப்பதன் மூலம் பல ஆற்றலையும் வலிமையையும் பெறலாம். மண் குளியல் செய்முறை விளக்கம். மண் குளியலுக்கு நிலத்தை 3 முதல் 4 அடி ஆழத்துக்கு தோண்டி ஆழத்தில் இருக்கும் மண்ணை எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் கரையான் புற்று மண்ணை எடுத்துக்கொள்ளலாம். மண்ணில் கற்களோ ரசாயன கலவைகளோ இருக்கக்கூடாது. நோயாளி அமர்ந்த நிலையிலோ அல்லது படுத்த நிலையிலோ நீர்விட்டு பிசைந்து மண்ணை உடலில் பூசிக்கொள்ள வேண்டும். 45 முதல் 60 நிமிடங்கள் வரை மண் குளியல் செய்யலாம். மண் குளியல் முடிந்தவுடன் உடலில் பூசிய மண் காய்ந்துவிடும். அதை அகற்ற குளிர்ந்த அல்லது வெதுவெதுப்பான நீரை நோயாளியின் உடல் முழுவதும் தெளிக்கலாம். சளி பிடித்திருந்தால் மண் குளியலை தவிர்க்க வேண்டும். மண் சிகிச்சை எவ்வாறு செயல்படுகிறது? நமது தோலின் கீழ் அல்லது செல்களுக்கு இடையேயான இடைவெளியில் குவிந்துள்ள நச்சுக்களை உறிஞ்சுகிறது. சோடியம், பொட்டாசியம் அளவை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் செல்களுக்குள் போக்குவரத்தை அதிகரிக்கிறது. வயிற்றில் மண்கட்டியை வைப்பது அல்லது நேரடியாக மண் தடவுவது நமது வயிற்று செல்லில் ஹைட்ரஜன் அளவை ஒழுங்குபடுத்தி அமில சுரப்பை பராமரிக்கிறது. முழு உடல் சேற்றுக்குளியல் நம் உடலில் கிளைசேஷன் செயல்முறையை மெதுவாக்குகிறது மற்றும் வயதாவதை தடுக்கிறது. மண் குளியலின் முக்கிய பயன்கள்: உடலை குளிர்வித்து நச்சுத்தன்மையை நீக்குகிறது. பசியின்மை, மன உளைச்சலால் ஏற்படும் தலைவலி, உயர் இரத்த அழுத்தம், தோல் நோய்கள் போன்றவற்றிற்கும் இந்த சிகிச்சை பயன்படுகிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலில் உள்ள pH அளவை சமன் செய்கிறது. சுத்தம் செய்யப்பட்ட மண்ணை 30 நிமிடம் வரை வைத்திருந்து பயன்படுத்தினால் தோலின் அழுக்குகள் நீங்கி பளபளப்பாகும். மண்ணை முகத்தில் பூசி 30 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரால் சுத்தமாக கழுவினால் கரும்புள்ளிகள் மறையும். கண்களுக்கு கீழ் உள்ள கருவளையங்களை சரி செய்யவும் இது பயன்படுகிறது. கண்களின் மீது பயன்படுத்தினால் கண் படலம், அழற்சி, அரிப்பு, ஒவ்வாமை, விழிநீர் அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் அமைகிறது.